ஒரு ஊர்ல ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பாட்டி ஒரு குடில் போட்டு அதில் வசித்துக் கொண்டு இருந்தார். பாட்டியின் வீட்டின் அருகில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருந்து அந்த பாட்டி வடை சுட்டு கொண்டு இருந்தார். அந்த வழியால் வந்த காகம் பசி இரையை தேடி அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தது. இரை கிடைக்காமல் காகம் களைத்தே போய்விட்டது. அங்கு நின்ற பெரிய மரத்தின் கிளையில் காகம் அமர்ந்திருந்தது. திடீரென காகத்துக்கு ஏதோ ஒரு வாசனை மூக்கை நுழைத்து கொண்டு போனது. காகம் விழித்தது. விழித்து பார்த்து, எங்கடா இருந்து இந்த வாசனை என்னிடம் வருகிறது என்று யோசித்து அங்கும் இங்கும் அந்த வாசனையை தேடி அலைந்து திரிந்தது. கடைசியில் பாட்டி வடை சுட்டுக் கொண்டு இருப்பதை அந்த காகம் கண்டதும் அந்த காகம் திரும்ப வந்து அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தது. காகத்திற்கு பசியோ தாங்க முடியவில்லை. பாட்டி சுட்ட வடையை நினைவில் வந்து வந்து கொண்டு இருந்தது. திடீரென காகம் பறந்து சென்று தன் வாயால் ஒரு வடையை கவ்விக்கொண்டு அந்த இடத்தை விட்டு பறந்து சென்று திரும்பவும் அந்த கிளையில் இருந்தது. அந்த வழியால் ஒரு நரி வந்து கொண்டு இருந்தது. காகம் வாயில் வடையை வைத்துக் கொண்டிருப்பதைக் கண்ட நரி நரியின் தந்திர மூளையை பாவித்து காகத்திடமிருந்து அந்த வடையை பறிக்க முயன்றது. காகத்திடம் கூறியது, காக்கையாரே காக்கையாரே, நீர் மிகவும் அழகாக இருக்கிறீர். உமது குரலினால் ஒரு பாட்டு பாடுகிறீரா என்று கேட்டது. காகம் சந்தோஷத்துடன் தன்னை அழகாக இருக்குதென்று நரி கூறிவிட்டதென்றதை நினைத்து காகம் பாடத் தொடங்கியது. காகம் பாடத் தொடங்கினதுடனே வடை கீழே விழுந்தது. இதைக் கண்ட நரியார் ஓடிச் சென்று தன்னுடைய வாயால் வடையை கவ்விக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தது. பாட்டியை ஏமாற்றிய காகம் இப்ப ஏமாந்து போய் நிற்கிறது. இந்த கதையின் மூலம் நாம் ஒருவரை ஏமாற்றினால் இன்னொருவர் நம்மளை ஏமாற்றுவார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.